நடந்தது நடந்து போச்சு. அதுக்காக ஏன் ரூம்குள்ள தனியா வந்து உட்காந்துருக்க? நீ ரூமுக்கு வரப்ப அம்மா பால் வேணுமான்னு கேட்டாங்க, அது கூட நீ பதில் சொல்லவே இல்லையே. இதுக்கா பாத்துக்கலாம், மாமாட்ட சொல்லி எப்படியாவது அத்தையை வீட்டை விட்டு துரத்தி விட சொல்லிடலாம். என்னக்கா நான் சொல்றது கரெக்டு தானே? ஆமா சுவாதி, ஜோதி சொல்றதான் கரெக்டு. நீ அங்க போனா நிம்மதியா இருக்க முடியாது. நீ உன் மாமியார் சந்தோஷமா வச்சுக்க மாட்டாங்க. ஏ கண்ணார நேரா பார்த்தாச்சு எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு. மாப்பிள்ளைகிட்ட சொல்லி உனக்கும் அவருக்கும் வேற வீடாவது பார்க்க சொல்லிடலாமா? கல்யாணம் ஆகி அங்க போனாலும் நீ நிம்மதியா இருக்க முடியாது. கடையில உங்க அத்தை நடந்துக்கிட்ட விஷயத்தை நினைச்சு நானும் உங்க அப்பாவும் ரொம்ப குழம்பி போய் கிடக்குறோம். என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம நிக்கிறோம். சம்பந்தியமா நல்ல முறையில் நடந்துக்கிறாங்க, உன்னை நல்லா பாத்துக்குவாங்கன்னு நினைச்சு நானும் உங்க அப்பாவும் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு உன் மாமியார் நடந்துக்கிற விஷயத்தை நினைச்சு எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நீ என்னம்மா சொல்ற? சொல்லுக்கா, அம்மா இவ்வளவு தூரம் பேசுறாங்கல்ல. நானே அவ்வளவு ஆசையா வந்தேன், மாமா நீ நானும் மூணு பேரும் செல்ஃபி எடுத்துக்கலான்ட்டு. மூணு பேரும் ஒரே கலர்லேயே ட்ரெஸ் போட்டிருந்தோம். செல்ஃபி எடுத்து ஸ்டேட்டஸ்ல போலாம்னு நினைச்சேன். அது கூட உங்க மாமியார் எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. ஏன் என்னைய மாமா கிட்ட பேசவே விட மாட்டேங்கிறாங்க. இப்படியே இருந்தாங்கன்னா உன் கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னையும் மாப்பிள்ளையும் சந்தோஷமா இருக்க விடாம பிரிச்சாலும் பிரிச்சிருவாங்க. என்ன பண்றது, ஆகாஷ் மாப்பிள்ள தான் வேணும் நீயே முடிவு பண்ணிட்ட. அப்புறம் என்ன சொல்றது, நீ நடந்துக்கிற விதத்துல தான் இருக்கு. சொல்லுக்கா, மனசுல என்ன இருக்கோ அதை வெளிப்படையா சொல்லிடு. எல்லா விஷயத்தையும் மனசுல போட்டு வச்சு குமுறிக்கிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு தான்க்கா ஆபத்து. என்கிட்ட சொல்றதுக்கு என்ன இருக்கு, வெளிப்படையா எதுவா இருந்தாலும் சொல்லுக்கா, அப்பதானேக்கா தெரியும் என்ன ஏதுன்னு.
என் பொண்ணு எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், என் பொண்ணு முகம் எப்பவுமே வாடிடக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு புடவை எடுக்கிறப்ப உன் முகம் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா, பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. ஏன் இப்படிலாம் பண்றீங்கன்ட்டு உன் மாமியார் தான் ஏதாவது கேட்கலாம் தான் இருந்தேன். ஆனா மாப்பிள்ளைக்காக தான் எல்லாமே நான் பொறுத்து போயிருந்தேன். ஏன்னா அந்த அம்மாவை உண்டு இல்லைன்னு பண்ணிருப்பேன்.
சரி விடுங்க, கோவப்படாதீங்க. அப்பா அம்மா நானு மூணு பேருமே இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கோம். இப்படியே அமைதியாவே இருந்தீங்கன்னா என்னதான் காக்குறது? ஏதாவது வாயை திறந்து சொல்லுக்கா. அப்படி என்னதான் யோசிச்சுட்டு இருக்க நீ? மாமா கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்ல வேண்டாமா? என்னடி பேசுற? ஆ, இவ்வளவு தூரம் வந்துருச்சு, நிச்சயத்துக்கு புடவையும் எடுத்துட்டு வந்துட்டோம். ஆதி பாப்பாவும் மாப்பிள்ளையை விரும்பி ஏத்துக்கிட்டாலும் பொண்ணு மாப்பிள்ளை இவங்க தான் முடிவு பண்ணியாச்சு. இதுக்கு மேல அந்த கல்யாணம் பண்ணணுமா வேண்டாமான்னு நீ ஏண்டி முடிவு எடுக்கிற? ஆள போறவ அவ அவ தான் பதில் சொல்லணும். நீ பாட்டுக்கு இடக்க முடக்க ஏதாவது பேசிட்டு இருக்காத. ஆமா, நீ சின்ன பிள்ளை, எப்படி பேசுறதுன்னு தெரியாம நீ பாட்டு பேசிட்டு இருக்காத. நமக்குள்ள பேசிக்கிற சரி, வெளியே யார்கிட்டயாவது பேசினா என்ன ஆகுறது? சொல்ற வார்த்தையாவது கேட்டுட்டாங்கன்னா அப்புறம் குடும்பத்தானே கஷ்டம். ஆனா நமக்குள்ளார தானேமா பேசிக்கிட்டேன், விடுமா. வெளியில நான் யார்கிட்டயும் எதுவுமே சொல்ல மாட்டேமா. புடவை எடுக்க வரும்போது ஏதாவது நான் வாயை திறந்து பேசினேனா இருக்கும்போது ஏதாவது தொண தொணன்னு பேசிட்டே இருப்பேன். ஆனா அங்க கடையில அத்தை நடந்துக்கிற விதத்தை பார்த்து நான் அமைதியா தானே இருந்தேன். அம்மா என்னைய மட்டும் குறை சொல்லிட்டே இருக்க, நீ என்னை புரிஞ்சுக்க மாட்டியா?
போதும் நிப்பாட்டுங்க ரெண்டு பேரும். என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியாம எல்லாம் முட்டி மோதிட்டு இருக்கோம். அம்மா பொண்ணு சண்டை உருவாக்கிட்டு இருக்கீங்க. இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். சுவாதிமா, நீ கல்யாணம் பண்ண உடனே உன்னை அப்பா தனியா வச்சாரேம்மா. நீ மாப்பிள்ள ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க. அந்த அம்மா எக்கேடு கேட்டா நமக்கு என்ன ஆகுது? என் பொண்ணு சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். அவ சந்தோஷமா இருந்தாலும் எனக்கு போதும். அதனால கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேருமே
இல்லப்பா.
என்னடி சொல்ற? அப்பா நல்லதுதான் எடுத்து சொல்லுவாரு. கடையில நீ இவ்வளவு தூரம் இறங்கி போனியே, மாமியார் ஏதாவது ஒரு விஷயத்துல ஒத்து வந்தாங்களா? உனக்குன்னு பிடிச்ச புடவை எடுக்கணும்னு நினைச்சேன், அது கூட எடுக்க முடியல. உங்க பிடிச்சதான் செலக்ட் பண்ணணும், அதான் கட்டணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்ப உன் மனசுக்கு பிடிச்சது எதுவுமே நீ வாங்கக்கூடாதா? உனக்குன்னு உரிமை இல்லையா? எல்லாமே அந்த அம்மா முடிவு இருக்குங்குது, எல்லாமே அந்த மாதிரி தான் செய்யணுங்குது. எனக்கு என்னமோ உன்னைய மேல யாரும் பேச வேண்டாம், விட்டுருங்கம்மா.
ஏமா இப்படி சொல்ற?
இப்ப மாமா உனக்கு ஃபோன் பண்ணாரா இல்லையாக்கா? ஆ அதெல்லாம் பேசிட்டேன். என்னக்கா சொன்னாரு? அவரு ஒன்றும் சொல்லலையே. என்னடி சொல்ற? ஒன்றும் சொல்லலையா? நீயாவது உன் கருத்து எடுத்து சொன்னியா இல்லையா? ஏமா சொல்றதுக்கு என்ன இருக்கு? அப்படி என்னம்மா விஷயம் நடந்துருச்சு? என்னடி இப்படி பேசுற? என்ன விஷயம் நடந்துச்சுன்னு கேக்குற? என்ன கடையில் நடந்தாலும் மறந்து போயிட்டியா நீ? ஆ நீ கூட குறை சொன்னாங்க அவங்க. என்னடி சொன்னாங்க? அக்காவும் மாமா பேசும்போது எதுக்கு நண்டிமா நடுவில் நிக்கிற, கீழே என்னோட வா அப்படின்னாங்கம்மா. எம்புட்டு தைரியம் இருக்கு அந்த அம்மாக்கு? அந்த அம்மாக்கு தான் பேசுறேன்னு எல்லாம் நினைச்சு பேசுதா? ஆ நானும் பேச ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோவேன், அவ்வளோதான்.
ஏய் சும்மா நிறுத்திடி. கடையில வக்கனையா ஆ சரி சரின்னு தலையாட்டிட்டு இங்க வந்து பேசுறா பேச்சு. பொண்ணுக்கு இந்த புடவை பிடிக்கலன்னா வேற புடவை எடுங்க அப்படின்னு சொல்லுவாளா? இங்க வந்து கோபப்பட்டு பேசினா யாருக்கு பிரயோஜனம்?
ஆதி பத்தி அவங்க சொல்லலாம், ஏன்னா அவங்க மருமக. ஆதி பத்தி அந்த அம்மா எதுக்கு சொல்லுது? சின்ன பொண்ணு அப்படின்னா தப்பு பண்ணிட்டா? ஓவர் இலக்காரமா தான் நிற்க நம்மள பார்த்தாலே தெரியுது. நம்ம அதுக்கிட்ட தான் காசு இருக்கிற மாதிரி புடவை பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுங்க, இருபதாயிரத்துக்கு எடுங்க. நம்மளும் அவங்களுக்கு செலவு வைக்கக்கூடாது, நம்மளே நிச்சயத்தை புடவை எடுத்துக்கலாம், நம்மளே காசு கொடுக்கலாம்னு நினைச்சா அந்த அம்மா ஒரு பில்டை போட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்திருக்கு. அதுவும் காசு அந்த அம்மாவே கொடுத்துருச்சு. அம்மா அவங்க வச்சிருக்காங்க கொடுக்குறாங்க, ஏமா பேசிட்டு இருக்க? பாத்தீங்களா உங்க பொண்ணுக்கு இப்பயே மாமியார் பத்தி பேசவும் கோவம் வந்துருச்சு. இல்லைங்க இவனா சரிப்பட்டு வர மாட்டா, இவ போய் அங்க மொத்து பூசை வாங்கினாதான் சரி வருவா. ஐயா அப்பான்னு அழுதுட்டு வருவாள, அப்பதான் நம்மள தெரியும் அவளுக்கு. அது வரைக்கும் நம்மள அவங்க மாமியார் மாதிரி இப்படிதான் பேசுவா. போதும் நிப்பாட்டுங்கம்மா, போதும் நிப்பாட்டுங்கன்னு சொன்னா பத்தாதுக்கா. மனசுல என்ன இருக்குன்னு சொல்லு, அப்பதானே அப்பாக்கு அம்மாக்கு தெரியும். நீ எதுவும் சொல்லாம அமைதியாவே இருந்தீன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது, அப்புறம் நீ தான் கஷ்டப்படுவ. நான் கஷ்டப்பட்டா கஷ்டப்பட்டுக்கிறேன் விடு. என்னக்கா இப்படி சொல்ற? கஷ்டப்படுறத பார்த்து நான் எப்படிக்கா சும்மா இருக்க முடியும்? எனக்கு தானே கஷ்டம் இருக்கும். அம்மா அப்பா ரெண்டு பேருக்கு சொல்லிக்கிறேன், இதுக்கு மேல யாரும் அவங்கள பத்தி பேச வேணாம். எப்பா மாமியார் பத்தி சொல்லக்கூடாதே, அப்படி பேசாதன்னு சொல்லியாச்சு, திரும்ப திரும்ப அவங்கள பத்தி பேசிட்டு இருக்க, அப்புறம் என்ன தாண்டி பண்றது?
உன் வாழ்க்கையிலயும் சந்தோஷம் இருக்கணுமா, அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது சொல்லு.
ஆ சொல்லுடினா ஆங்கிற. இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம் இருக்கு, இப்பயே மாப்பிள்ளை சொல்லி வீடு பார்த்தானே பால் காய்ச்ச முடியும். சீக்கிரம் வீடு பாப்பாரு, அதுக்கு தான் சொல்லுங்கிறேன். அதெல்லாம் எதுவும் வேண்டாமா, நான் வேற வீட்டுக்கும் போவேனா, வீடும் பால் காய்ச்ச வேணாம். உன் விஷயத்தை நினைச்சு நாங்க வீட்டுல எல்லாரும் பதறிட்டு இருக்கோம். என்ன இப்படி பேசுற? ஏண்டி கடைசி வரைக்கும் உன் மாமியார் கூடவே இருக்கலாம்னு நினைக்கிறியா? ஆமாமா. ஏமா இதே கேள்வி நான் உன்கிட்ட கேட்டா என்னக்கா சொல்ல வர? ஏன் அம்மா கூட தான் அப்பை தாத்தா கூட ரொம்ப வருஷமா இருந்திருக்கு, கிட்டத்தட்ட இருபது வருஷமா ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்திருக்காங்க. அப்பையும் தாத்தா மாதிரி உங்க மாமியா இருக்காங்க. அப்பவே அந்த அம்மா எடுத்தறிஞ்சு பேசுது. நீ கல்யாணம் ஆகி போனதுக்கு அப்புறம் அந்த அம்மா ஃபுல்லா மாறிடும். இப்படிலாம் இருக்க மாட்டாங்கம்மா. ஆகாஷ் சின்ன வயசுல இருக்கும் போதே அவங்க அப்பா இறந்ததுனால அம்மா தான் கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. வேலைக்கு போய் எல்லாம் படிக்க வச்சிருக்காங்க. ஆகாஷ் விஷயத்துல எல்லாமே அவங்க அம்மா பண்ணிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றதை கூட ஒத்துக்கிட்டாங்க. அது நம்ம கிட்ட காசு இருக்கு, அதனால ஒத்துக்கிட்டாங்க.
காசு இருக்கோ இல்லையோ, நான் லவ் பண்றேன், சுவாதி தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்றப்ப சரி தானேமா சொன்னாங்க. வேற எதுவும் முரடு பிடிக்கல. எல்லாம் சேர்த்து வச்சுதான் இப்ப முரடு பிடிக்கிறாங்க. என்ன புரியுதா இல்லையா? புரியுதோ இல்லையோ வேண்டாம் விடுமா, இதோட இந்த விஷயத்தை நிப்பாட்டுங்க.
உன்னா கேளுமா, உன் நல்லதுக்கு எல்லாம் எடுத்து சொல்றோம்.
அதே மாதிரி எனக்கு ஒரு அண்ணன் தம்பி இருந்து அவனுக்கு கல்யாணம் பண்றப்ப பொண்ணு வீட்டாளுங்க நீ தனியா வந்துரு, கல்யாணத்து முன்னாடி நீ தனியா வந்துரு அப்படின்னு பொண்ணு வீட்டாளுங்க சொன்னா நீங்க ஒத்துக்குவீங்களா? ஆ அது எப்படி முடியும்? சின்ன பிள்ளைல இருந்து கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கோம். கல்யாணம் பண்ண உடனே என் பையனை அப்படியே தனியா கூட்டிட்டு போயிருவாளா?
ஏய், நமக்கு ரெண்டு பொண்ணு தான் இருக்கு, பையன் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணி பேசிட்டு இருக்கா.
அவ கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னேன். உங்க பதிலே எல்லாம் தெரிஞ்சிருச்சு. சொன்ன உடனே எவ்வளவு கோவப்பட்டு பேசுறீங்க, அதுதானே அவங்களுக்கு இருக்கும். இதோட இந்த விஷயத்தை விட்டுருமா. வாழ்க்கையில எல்லாத்தையும் சமாளிச்சுதான் ஆகணும். மாமியார் முரடி பிடிக்கிறாங்கன்னு நினைச்சு வீட்டை விட்டு தனியா வர்றது ரொம்ப தப்புமா. அதுக்கப்புறம் உன் இஷ்டம், சொல்றதா சொல்லியாச்சு. ஏன்னா அந்த வீட்டுல வாழ போறவன் நானு, எல்லாத்தையும் நான் சமாளிச்சிருவேன். இவ்வளவு தூரம் பொறுமையா பக்குவமா எங்களை வளர்த்துருக்கீங்க. ஏ அத்தை என்னால சமாளிக்க முடியாதா? அந்த அளவுக்கு தான் பக்குவம் என்கிட்ட இல்லையா? எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேம்மா, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க.
பாப்பாவே மனசுள்ளதை எல்லாத்தையும் சொல்லிருச்சு, அப்புறம் எதுக்கு பேசிக்கிட்டு இது கொண்டு இதையே பேசி அவ மனசே கஷ்டப்படுத்திக்கிட்டு. சீக்கிரம் வெள்ளனே கடைக்கு போகணும், நான் போய் படுக்கிறேன்.
ஆ சரி போங்க. என்னம்மா இன்னும் ஏதாவது உனக்கு கேள்வி இருக்கா? இல்ல என்கிட்ட ஏதாவது கேட்கணுமா? சொல்லுமா. ஒன்னும் சொல்லலடி. தூரம் என் பொண்ணு மனசளவுல நல்லா இருக்காளே, எல்லாரையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு யாரையும் காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிற பாத்தியா? கல்யாணத்துக்கு அப்புறம் பாரு, நீ நல்லா இருப்ப, மாமியாரும் மாறிடுவாங்க. ரொம்ப நன்றிமா. என்னக்கா அம்மா கிட்ட நன்றி சொல்லிட்டு இருக்க? அம்மா சொல்றதுக்கு நன்றி சொல்றேன். அம்மாவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும், யார் எது சொன்னாலும் மத்தவங்க செஞ்ச உதவி என்னைக்கு மறக்க கூடாது. நான் அம்மா கிட்ட தான் கத்துக்கிட்டேன். இத்தனை வருஷம் அப்பா தாத்தா கூட ஒத்துமையா இருந்திருக்க. உங்ககிட்ட நிறைய கத்துக்கிட்ட நல்ல விஷயம் தான் என்னை இப்படி மாத்திருக்கு. நானும் எவ்வளவு திமிரா இருந்திருப்பேன். பாக்குறப்பெல்லாம் உங்ககிட்ட நிறைய விஷயம் கத்துக்கிறப்பதான் எனக்கு எல்லாமே புரியுதுமா. என் பொண்ணா இப்பெல்லாம் பேசுறது ரொம்ப கோவப்பட்டேன், என்னடா உங்க மாமியார் இப்பெல்லாம் பண்றாங்கன்ட்டு. ஆனா நீ நானே அழுகுற அளவுக்கு இப்பெல்லாம் பேசிட்ட பாத்தியா? நான் பையன் அழுதுட்டு இருக்க? சரி அழல, அக்காக்கு போய் பால் எடுத்துட்டு வாமா. என் பிள்ளைக்கு தானே நல்லா இனிப்பா பால் எடுத்து எடுத்துட்டு வரேன். கூட இப்பெல்லாம் யோசிக்க தெரியாதுக்கா. யாராவது சட்டுன்னு பேசிட்டா நானும் அவங்கள சட்டுன்னு கோவமா பேசிடுவேன். நீ இவ்வளவு பொறுமையா யோசிச்சு எல்லா விஷயத்தையும் பண்ற பாத்தியா, ரொம்ப கிரேட் தான்க்கா. உங்ககிட்ட இருந்து நான் நிறைய விஷயத்தை கத்துக்கணும். சரிடி படுக்கலாமா? தூக்கம் வருது. அம்மா தான் உனக்கு பால் எடுத்துட்டு வரேன்னு போயிருக்காங்களே, அதுங்காட்டி தூக்கம் வருதுங்கிற? பால் எடுத்து வந்ததுக்கு அப்புறம் குடிச்சிட்டு அப்புறம் தூங்குக்கா. ம் சரிடி. அப்புறம் உங்ககிட்ட சாரி கேட்கணும்னு தோணுச்சு. எதுக்குக்கா? கடையில என் மாமியார் உங்ககிட்ட ரொம்ப மனசு நோகிற மாதிரி பேசினாங்களே, அதுக்கு தான். அதுக்கு நீ ஏன்க்கா சாரி கேட்கணும்? அவங்க வீட்டு ஃபேமிலியில ஒருத்தவங்களும் ஆயிட்டேன், இப்ப நான் தானே உங்ககிட்ட சாரி கேட்கணும். போக்கா, இப்படி எதுக்கு எடுத்தாலும் சாரி கேட்டுக்கிட்டு, எதுக்கு எடுத்தாலும் சாரி சாரின்னு சொல்லிக்கிட்டு அதெல்லாம் சொல்லி பழகிக்கணும்டி, அதான் நமக்கு நல்லது. என்னமோ சொல்லுங்கிற சொல்லு. பாலை குடிக்கணும், குடிச்சிட்டுமா? நான் குடிச்சிட்டு படு நீயும், நானும் அப்படியே படுக்க போறேன். சரிக்கா, எனக்கு தூக்கம் வருது, பாய்க்கா. ஆ பாய் டி, குட் நைட். குட் நைட்க்கா.
நல்லா நீ புடிச்சிட்டு உட்காரடி, கீழே விழுந்துடாத.
ஆ ஒரு நிமிஷம் வண்டியை நிப்பாட்டே.
போற வழியில புரோட்டா தோசை எல்லாம் வாங்கணும், நேரம் ஆச்சுல.
அதான் எனக்கு தெரியும், வண்டியை நிப்பாட்டு முத.
ஏண்டி என்னடி ஆச்சு?
வண்டியை நிப்பாட்டுன்னு சொன்னா காதுல விழுவாத உனக்கு?
என்னாச்சு இவளுக்கு? ஏன் வண்டி நிப்பாட்ட சொல்றா?
நிப்பாட்டியா?
இருடி வரேன், எதுக்கு இப்படி கத்துற? ஆதுல வந்து இப்படி கத்திட்டு இருக்க, என்னாச்சோ தெரியல உனக்கு. இரு வரேன்.
சட்டுன்னு வண்டி நிப்பாட சொன்ன, என்ன விஷயம்?
ஆ, என்ன விஷயமா? என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க?
நான் என்ன பண்ணேன்?
தெரியாத மாதிரி நடிக்காதயா, நான் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தான் இருந்தேன்.
என்ன நான் தப்பு பண்ணிட்டேன்? ஒன்றும் இல்லையே. கேட்டது எல்லாத்தையும் நான் வாங்கி கொடுத்துட்டேன். வீட்டுக்கு போகணும்னா போயாச்சு, புடவை வாங்கணும்னா வாங்கியாச்சு, அடுத்து அதுக்கேற்ற மாதிரி நகை செட்டு வாங்கணும்னா எல்லாம் வாங்கியாச்சு. விருப்பப்படி நீ கேட்டது எல்லாமே நான் வாங்கி கொடுத்துட்டேல, அதை நான் குறை வச்சேனா?
வாங்கி கொடுத்ததை பத்தி எதுவும் சொல்லல.
வேற என்ன விஷயம்?
நல்லா யோசிச்சு பாரியா.
எனக்கு என்னன்னு தெரியல. இப்பவே மணி எட்டு ஆயிருச்சு. பையன் வீட்டுல வெயிட் பண்ணுவான். நம்ம எப்ப அவன் டின்னர் வாங்கிட்டு வருவோம்னு வெயிட் பண்ணுவான். நீ என்கிட்ட எசக்கு பொசக்கா பேசி என்கிட்ட வம்புழுக்காத, என்ன சரியா? வீட்டுல போய் என்ன வேணா பேசிக்கலாம்.
அதெல்லாம் முடியாது, வீட்டுல பேசுற விஷயம் கிடையாது, இங்கேயே எல்லாத்தையும் பேசி தீர்த்திடணும்.
நான் என்னதான் பண்ணேன் வெளிப்படையா சொல்லு.
என்ன பண்ணியா? கேட்கறதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம் வேணும்? சொன்னா அவ்வளவுதான், மூஞ்சி நீ தான் கீழே குனிஞ்சுக்கணும்.
அப்படி எந்த தப்பும் நான் பண்ணல.
எனக்கு நகை செட்டு வாங்குறப்ப நீ கூட வந்தில, ஒரு பக்கத்துல பொண்ணு பொண்ணா அது பொண்ணு மாதிரியா இருந்துச்சு, பொம்பளை மாதிரி தடியா இருந்துச்சு.
ஆமா. அப்படியா? நான் பார்க்கலையே.
நடிக்காதயா, ஏ பொறுமையா பேசிட்டு இருக்கேன்னு நினைக்காத. பொம்பளை பார்த்து ஈனி பல்ல காமிச்சு இழுக்கிற.
நான் என்னடி பண்ணேன் அப்படி?
பொய் சொல்லாதயா, நான் எல்லாத்தையும் கவனிச்சேன். பொண்டாட்டி நான் பக்கத்துல இருக்கும் போதே அந்த பொம்பளை பார்த்து ஈனு பல்ல இழுக்கிற, உனக்கு எம்புட்டு தைரியம் இருக்கும்? இருக்கிறப்ப இப்பெல்லாம் பண்றியே, இப்ப நான் இல்லாதப்ப என்ன நடந்திருக்கும்?
இந்தா சும்மா லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத, சரியா?
யோ, அப்ப நான் பார்த்தது பொய்யா? முன்னாடி அந்த பொம்பளை கிட்ட முப்பத்தி ரெண்டு பல்ல ஈனு காமிக்கிற.
தெரியாம ஏதோ பல்ல காட்டி சிரிச்சிருப்பேன், விடுவேன். பெரிய பெரிய விஷயமா பேசிட்டு இருக்க.
ஆ, இத்தனை வாட்டி சொல்லி இப்பதான் ஒத்துக்கிட்ட. உனக்கே தெரியுதுலையா பண்றது தப்புன்னு? பக்கத்துல இம்புட்டு அழகா உன் பொண்டாட்டி இருக்கேன், நான் இருக்கும்போது வேற ஒருத்தைய பார்த்து ஈனு பல்ல இழுக்கிற.
அந்த பொண்ணு இழிச்சிச்சு, நானும் இழிச்சேன்.
இழிச்சா ஓமா எங்கேயா போச்சு நீ இழிக்கிறதுக்கு? நினைச்சிட்டு இருக்க மனசுல? கல்யாண வயசுல ஒரு பையன் இருக்கான், ஞாபகம் இருக்குல்ல? என் கூட எங்க வெளியே வந்தாலும் டீ ஷர்ட்டு ஜீன்ஸ் பேண்ட் இதெல்லாம் எதுவும் போட வேணாம்.
நீ கூட தான் சுடிதார் போட்டிருக்க, நான் ஏதாவது சொன்னேனா?
போட்டிருந்தா கூட யாரும் பெருசா நினைக்கல. ஆனா நீ போட்டிருக்கிறத பார்த்தா எல்லாம் ஈனி இழுக்கிறாங்க போற வரவங்களாம். புருஷனை பார்த்து அவ இழுக்கிறா, அவளுக்கு எம்பிட்டு தைரியம் இருக்கும். இருக்கட்டும், அடுத்த வாட்டி கடைக்கு போறப்ப அவ இருந்தானா அவ்வளவுதான். அவளே அங்க என்ன எது நாக்கு பிடிங்கிற மாதிரி கேட்கல. என் பேர் புஷ்பா கிடையாது.
பேர் புஷ்பா இல்லாம வேற என்னவா? ரோட்ல நின்னு சீனை விடுறா புஷ்பா புஷ்பான்ட்டு.
இப்ப இப்படிதான் பேசுவ. நான் ராத்திரி தூங்குவில, தூங்கும் போது உன் மண்டையில அம்மிக்கல்ல போட்டு
ஆஹா வேணாடி, அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணிடாத. உன் புருஷன் உயிரோட இருக்கணுமா வேண்டாமா?
பண்ணி வச்ச இழிப்புக்கு நீ உயிரோட வேற இருக்கணுமாக்கும்.
ஐயோ இன்னைக்கு நைட்டு தான் என்ன பண்ணாலும் பண்ணிடுவ. இந்தாப்பா சாமி, நான் என் பையன் பக்கத்துலயே போய் படுத்துக்கிறேன்.
அப்படியே விட்டுருவேனாக்கும் உன்னைய. அவன் பக்கத்துல போய் படுக்கிறதுக்கு பிச்சு விடுவேன். அம்மா
அப்புறம் இப்படிலாம் பேசிட்டு இருக்க நீ.
பொண்டாட்டி இப்படி அழகா இருக்கா, என்னைக்காவது என்னை பார்த்து ஈ இழிச்சிருக்கியா நீ? எப்ப பார்த்தாலும் என்னை பார்த்து உருன்னு கோவப்பட்டே இருப்ப.
நீ அழகா இருந்தா ஈனி இழிச்சிருக்கலாம்.
ஏண்டாயா, நானும் பொறுமையா பேசிட்டு இருக்கேன். மேல அதாவது பேசுனேன் அவ்வளவுதான், நான் கோவத்தை காமிச்சிருவேன். நடு ரோட்டுன்னு பார்க்க மாட்டேன். தூக்கி போட்டு ஒரே மிதி அடி ஊத்ததான் உனக்கு. ஆமா பாத்துக்கோ.
வர வரவங்களாம் என்னை காப்பாத்திடுவாங்கல்ல.
ஆமா காப்பாத்துவாங்க. புருஷன் தான் நான் அடிப்பேன், உனக்கு என்ன வந்துச்சு நான் கேள்வி கேட்க மாட்டேன்.
சரிடி, இனிமே நான் யாரை பார்த்து ஈனி இழிக்கல, யாரை பார்த்தும் பேசவும் இல்ல. நான் சொல்லிட்டேல, அப்புறம் என்ன, வா கிளம்பலாம்.
இன்னமும் அவ உன்னை பார்த்து சிரிச்சது மனசுல நானும் போவே இல்லை. இவ்வளவு கோவமா வருது எனக்கு.
லைட்டா சிரிச்சதுக்கே என்னடி இப்படி ஆயிட்ட?
பாரு, சரியான கோவத்துல இருக்கியாமா, செம போயிரு. இது உன் மவன்ட்ட வந்து சொல்றேன், உங்க அப்பா இப்பெல்லாம் வேலை பண்றாரு, நான் எதுன்னு உங்க அப்பனை கவனிடான்னு சொல்றேன்.
அம்மாவே ஒன்னும் சொல்ல மாட்டான். சைட் அடிச்சா சைட் அடிச்சு கோப்பான் தான் சொல்லுவான்.
ஆ சொல்லுவான், கிழிப்பான். சொன்னா மட்டும் நான் சும்மா விட்டுருவேனா? இல்ல வேலை, நான் ஊர்ல இருந்து திரும்பி வந்து நல்லதா போச்சு. இல்லைன்னா ஒரு செட்டப் பண்ணிட்டு நீ ஜாலியா இருப்ப. கடவுளை தான் பார்த்து என்னை வீட்டுக்கு சீக்கிரம் அனுப்பியிருக்காரு, போ போன்ட்டு.
இது எதுவோ நீ கேட்டது எல்லாமே நான் வாங்கி கொடுத்தேல, அதுக்காவது என்னை திட்டாம இரு.
நீ பண்ணின காரியத்துக்கு திட்டமாடி கொஞ்சம் வாங்கிலாக்கும். போயா முத வண்டி எடு, போ கிளம்பலாம்.
ம் சரி.
ஏ பாவப்பட்ட மூஞ்சி மாதிரி முகத்தை வச்சுக்காத. இந்த புஷ்பா இதையும் நம்ப மாட்டேன். இனிமே எங்க வெளியே கிளம்புறதாலும் உன்னை கூட்டிட்டு போக கூடாது. நான் மட்டும் தனியா போயிட்டு வந்துடணும். புருஷனை பார்த்து அவ இழுப்பாளாக்கும். நான் விட்டு வேணாம் சும்மா.
ஏண்டி திரும்பவும் அதே பேசிட்டு இருக்க? வாடி கிளம்பலாம். நைட்டுக்கு சாப்பாடு வேணுமா வேணாமா? இல்ல வீட்டுல போய் தோசை ஊத்தி கொடுக்குறியா என்னன்னு சொல்லு. இப்படியே ரொம்ப நேரம் எல்லாத்தையும் இங்க இருந்து பேசிட்டு இருந்தீங்கன்னா கடை எல்லாத்தையும் பூட்டிடுவாங்க. நீ தான் வீட்டுல போய் டின்னர் ரெடி பண்ணணும். என்ன ஓகேவா?
ஏச்சாமி எனக்கெல்லாம் கை காலெல்லாம் வலிக்குது. இன்னைக்கு நடந்த விஷயத்துக்கு சரி பரவாயில்லன்னு விட்டுருவேன்.
அப்புறம் என்ன?
கிளம்பு. நீ சொல்ற மாதிரி கடை பிடிக்காங்கன்னா நானா தோசை ஊத்தணும். வண்டியில போய் ஏறி உட்காரு போயா.
ம் சரி சரி. இவகிட்ட கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும். இவளுக்கு தெரியாம தானே அந்த அம்மா பார்த்து சிரிச்சேன். இவன் எப்படி கண்டுபிடிச்சா? எம்மா நல்ல வேலை எதுவும் சொல்லல. என்னமோ சாதாரணமா திட்டிட்டு விட்டுட்டா. இல்லைன்னா அவ்வளவுதான். இன்னைக்கு இவகிட்ட சிக்கனா செத்துடா, அவ்வளவுதான். இது சீக்கிரம் கிளம்பிடலாம். குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி எங்கேயும் பார்க்காம நேரா ஸ்ட்ரைட்டா போயிட்டு அதான் உனக்கு நல்லது.
என்ன எங்க குசு குசுன்னு பேசிட்டு இருக்க? வண்டி எடுக்கலையா?
வண்டியை ஸ்டார்ட் பண்ண போறேன். வாங்க மேடம் கிளம்பலாம்.
ம் அந்த பயம் இருக்கட்டும் என் மேல. இனிமே இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ண.
நீங்க எரிமலை மாதிரி வெடிச்சிருவீங்க அம்பிட்டு தானே?
ஆமா.
சரிங்க மேடம் போலாம் வாங்க.
ம்.